ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சோயாவை வச்சு எப்படி பன்னீர் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. சோயா ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த மாதிரி இதை குழம்பு செஞ்சுருப்போம், வறுவல் செஞ்சுருப்போம், பலவிதமாக செஞ்சு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சோயா வந்து நான் ஒரு ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை நல்லா புழிஞ்சு அதை வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து சுடுதண்ணியில் போட்டும் வேக வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருவாங்க, இல்லைனா பச்சை தண்ணியில் கூட ஊற வைப்பாங்க. நம்ம இதை சாஃப்டாகிறதுக்கு ஜஸ்ட்டு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னாலே போதுங்க. அதுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக சுடுதண்ணியில் கொதிக்க வைக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் அதே மாதிரி தான் தண்ணியில் வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதை நல்லா புழிஞ்சு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு நல்ல பெரிய சைஸில் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை தோல் வந்து நீக்கிட்டு தண்ணியில் கழுவி இதில் ஆட் பண்ணுறேன். சோயா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு நம்ம வாங்கினா ஒரு பேக்கெட் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பேக்கெட் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் அளவு இல்லைனா கூட ஒரு இருபது பீஸ் போல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ப்ளஸ்ஸு சோயாவும் சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாலோட அந்த ஏடல் இல்லைனா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போ வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி, இல்லைன்னா பால், இல்லைன்னா பால் பவுடர் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வந்து அரைச்சி இந்த மாதிரி நைஸாக சாஃப்டான பேஸ்ட்டாக இது இருக்கணும். அரைக்கும் போது கொஞ்சம் வந்து நமக்கு அந்த சக்க சக்கையாக இருக்க மாதிரி இருக்கும் சோயா. அதனால் நல்லா ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. வேறு ஏதாவது இன்க்ரீடியன்ட் நம்ம அரைக்கும் போது ஜஸ்ட் லைட்டாக அரைச்சோம்னா அரைஞ்சிடும். அதே மாதிரி தான் இது வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம வந்து சுற்றி விட்டு கிரைண்டரை மிக்சியை வந்து அரைச்சோம்னா போதும். இப்போ இதில் நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக வந்து கடலை மாவு சேருங்க. அப்போ தான் இது வந்து நம்ம ஏற்கனவே தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் நல்லா பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே ஒரு பிளேட் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து நமக்கு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. ஒருவேளை நீங்கள் அரைக்கும் போது எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கடலை மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிலேயே ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து ரொம்ப சாஃப்டாகிடும், உள்ளுக்குள்ளே வந்து கட் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இந்த மாதிரி தட்டில் இப்போ இதை நல்லா அந்த பிளேட்டில் ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இப்படி கலந்து நல்லா வந்து அந்த அழுத்தி விட்டோம்னா ஒரு ஷேப்புக்கு வந்துடும். வேக வச்சு நம்ம எடுத்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். கடலை மாவு வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போலவே சேர்த்துக்கோங்க, நம்ம யூஸ் பண்ணியிருக்க இந்த அளவுக்கு. இப்போ இது மாதிரி ஒரு நைஸாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கடாயை வந்து அடுப்பு மேலே வச்சுருக்கேன். அடியில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த பிளேட்டை வச்சு நம்ம நல்லா ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
எதுக்காகனா இது வந்து நல்லா சாஃப்டாக வேகிறதுக்கு பத்து நிமிஷம் போதும். நம்ம மெல்லிசான இந்த லேயர் மாதிரி ஊற்றிருக்கிறதுனால. இதுவே வந்து ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை டிஃபன்லேயோ ஊற்றி வச்சோம்னா கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். கொஞ்சம் கனமாக இருந்ததுன்னா அதனால் இந்த மாதிரி தட்டில் ஊற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் இட்லி செய்கிற அந்த டைமில் ஒரு பிளேட்டில் வந்து வச்சோம் வேக வச்சுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி தனியாகவும் ஊற்றி வேக வச்சுக்கலாம். நான் வந்து இட்லி செய்யலை, அதனால் டைரெக்டாக கடாயில் தண்ணி ஊற்றி அதில் வந்து இந்த பிளேட்டை வச்சு வேக வச்சுருந்தேன். இப்போ நல்லா இந்த மாதிரி சமமாக பண்ணிவிட்டு இப்போ இதை தூக்கி அடுப்பு மேலே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாங்க. ஆவியில் தான் வேக வைக்கணும், அப்போ தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போ ம ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு அடுப்பு வந்து ஃபுல்லாக வச்சு தண்ணி கொதிக்கிற அந்த ஸ்டேஜ் வந்த உடனே லாஸ்ட்டு சிம்மில் போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கடாயில் தண்ணி லைட்டாக தான் ஊற்றிருக்கேன். அதிகமாக ஊற்றிட்டோம்னா ஸ்டாண்டுலேருந்து மேலே வந்து எலும்பி வரும், கொதிக்கும். அப்புறம் வந்து இதில் பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் இது கொஞ்சம் தனித்தனியாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் மிதமான சூட்லேயே வச்சு தண்ணி கொஞ்சமாக வச்சு இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு வேக விடுங்க. நல்லா பத்து நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி. அதனால் உடனே வந்து இதை வெளியே எடுக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. நல்லா சில்லுனான அப்புறமா தான் இதை வந்து வெளியே எடுக்கணும். அப்போ தான் வந்து அது நமக்கு கரெக்டாக கட் பண்ணும்போது சின்ன சின்ன பீசஸாக சூப்பராக வரும். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் எப்படி எல்லா பன்னீரும் செஞ்சுருக்கோமோ அதே மெத்தட் தான். இப்போ பத் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நல்லா இந்த மாதிரி ஆறி சைட்லலாம் விட்டு வரும். அப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி எப்படி இந்த பன்னீர் நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம்னா, ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சோயா பீஸை டேரெக்டாக வந்து அப்படியே வந்து இந்த எண்ணெயில் போடுங்க. எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து இதை சாப்பிட்லாம். நான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஊற்றி டீப் ஃப்ரையில் போட்டு அப்படியே வந்து பொரிக்கலை. ஜஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ஒரு குழம்பு செய்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெயை தான் ஊற்றிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டே வந்து இதை போட்டு நம்ம வறுத்துக்கிறோம், அவ்வளோதான். எண்ணெய் அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை தவாவில் கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு இதை நம்ம நம்ம திருப்பி போட்டு திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வந்து வேக வைக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே டேரெக்டாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஏதாவது குழம்புல செஞ்சு ஆட் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பன்னீர் செய்யும் போதெல்லாம் ஒரு ஒரு விதமாக வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஒரு சில டைமில் வறுத்து, ஒரு சில டைமில் பொரித்து, அதுக்கப்புறம் ஒரு சில டைமில் குழம்பு செஞ்சு டிக்கா செஞ்சு, இது மாதிரி நிறைய ரெசிபி வந்து செஞ்சுருக்கோம். ஒரு ஒரு தடவையும் நம்ம வந்து இதை செய்யும்போது இந்த பன்னீரை அதை ஒரு ஒரு விதமாக எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதே மாதிரி தாங்க இதை வறுத்து வெளியே எடுத்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஜஸ்ட்டு வந்து சாட் மசாலா வறுத்த அப்புறமா வெளியே எடுத்து சாட் மசாலா அது மேலே தூவி அதுக்கப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சம் எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே வந்து சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா இதை நீங்கள் வறுக்கிறதுக்கு முன்னாடி கடலை மாவு மிக்சிங் கூட கார்ன்ஃப்ளவர் கடலை மாவு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து ஜஸ்ட் தண்ணி மாதிரி பண்ணி அதில் வந்து போட்டு வெளியே எடுத்து கூட நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரியும் பொரிச்சு எடுக்கலாம். உங்களோட விருப்பம் தான். பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் நமக்கு நல்லது. ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுனால உடம்புக்கு நல்லது இல்லைன்னு நினைப்பீங்க. அந்த எண்ணெயில் போட்டு வறுக்கிறது அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் இங்கே ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட குழம்பு செஞ்சுட்டு லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இந்த பீஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நல்லா கொதித்து குழம்பு வந்து ரெடி ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் இதை வெளியே எடுத்துடலாம். ஆனால் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. வறுத்துட்டு நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா, இப்போ இந்த பீஸ் நம்ம வறுத்து எடுக்கிறோம் இல்லைங்களா, இதை வந்து குழம்புல போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகாது. ஆனால் பச்சையாக இருக்க அந்த பீஸ், அதாவது நம்ம வேக வச்சு எடுத்து கட் பண்ணி குழம்புல ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ரொம்ப அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு உடனே இறக்கிடணும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா பீஸையும் நான் போட்டு வறுத்து எடுக்கிறேன். இப்போ வறுத்து எடுத்த அந்த பீஸில் எலுமிச்சைப்பழ சாறும் சாட் மசாலாவும் ஆட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் கொத்தமல்லி தழை அப்படியே ஆட் பண்ணி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஒரு ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.